ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஏழாவது வினாவாக ராமனுடைய குண பரிவாகத்திலே சாரித்ரேன ச கோ யுக்தஹா, சாரித்திரம் உடையவன் யார்? ஆத்மானாம் மானுஷம் மன்யே ராமம் தசரதாத்மஜம்னு மானிட வேடம் இட்டுக்கொண்டு ராமன் திருவவதாரம் பண்ணி பரதர்மத்தை அனுஷ்டித்து காட்டினான் அப்படிங்கிறது தெரியறது. இதுல சில விஷயங்கள் இது சார்பாக சொல்லும்படியான அனுபவத்தை அனுபவிப்போம். ராமன் செய்த செயல்கள்ல முதல் செயல் எதுன்னு பார்த்தால் தாடகாவதம். பெண் கொலை பெரும் பாதகம் என்ற வாக்கியத்தின்படி பிரசித்தமானது இந்த வாக்கியம், எல்லோரும் அறிந்ததுதான். இப்படி தெரிந்தும் ஏன் ராமன் ஒரு பெண் கொலையை செய்தான்? சூர்பனகைக்கு செய்த அந்த அங்கபங்கத்தை தாடகைக்கு செய்துவிட்டு சூர்பனகையை முடித்திருக்கலாமே. அவளை உயிரோடு விட்டதனால் தானே அவள் இலங்கைக்கு சென்று ராவணனை தூண்டி சீதாபகரணம் முதலிய கஷ்டங்கள்லாம் நேரும்படி ஆனது. அதனால அவள் உயிரையே மாய்த்திருந்தால் ஒரு வருத்தமும் இருந்திருக்காது. ஆனா தாடகையை அங்கபங்கம் செய்து துரத்தியிருந்தாலும் விஸ்வாமித்திர முனிவருடைய வேள்வியானது நன்னாகவே நிறைவு பெற்றிருக்கும். அதுல ஒரு குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது. அவளை கொன்றதனால்தான் விஸ்வாமித்திரருடைய வேள்வி நல்லபடியாக முடிந்தது. அவளை அங்கபங்கம் செய்திருந்தாலும் அந்த வேள்வி முடிந்திருக்குமே. இப்படி பொருந்தாத செய்கைகளை எல்லாம் ராமன் ஏன் செய்தான் அப்படின்னு இப்படி பல கேள்விகள் பலர் கேட்பதுண்டு. விஸ்வாமித்திர முனிவர் தாடகையை காட்டி இவளை கொலை செய், இவளை கொலை செய் ராமா என்று கட்டளையிட்டதனால் அது பெண் கொலை என்றும் பாராது, ஒரு பெண்ணை போய் கொலை செய்கிறோமே என்று பாராது அவன் செய்து முடித்தான். சூர்பனக வந்த காலத்துல அவளை வதை செய்யுமாறு நியமிக்க அங்கு ஒரு பெரியவர் இல்லை. அதனால அவளை கொலை செய்யாமல் அங்கபங்கத்தோடு நிறுத்தினான். இதனால பெரியார் அவர்களை பணிதலும் அவர்களுடைய கட்டளைப்படி நடத்தலும் ராமனுடைய விரதம் அப்படிங்கிறது தெரிகின்றது. மேலும் ராமன் விஸ்வாமித்ர முனிவரை நோக்கி சொன்னான், இமௌ ஸ்ம முனிச்சார்தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவ கிம்.
முனிசிரேஷ்டரே, முனிசார்தூல, நானும் என்னுடைய தம்பியான லக்ஷ்மணனும் தேவரீர் ஏவின பணிவிடைகளை செய்வதற்காக காத்திருக்கோம். நாங்கள் செய்யக்கூடியதை திருவுள்ளமானபடி கட்டளையிட்டு அருள வேண்டும்னு வேண்டினான். அதைத்தான் சொல்றார், அக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவ கிம். அதனாலே பெரியோர்களை பணிதலிலேயே ராமனெம்பெருமான் மிகுந்த குதூகலம் வாய்ந்தவன் அப்படிங்கிறது நன்கு தெரிகின்றது. இது பாலகாண்ட கதை. இது போலே யுத்த காண்டத்திலேயும் ஒன்று சொல்லப்படுறது. ராவணவதம் முடிந்து அவனுக்கு ஈமக்கடன்லாம் செய்தற்ற பின்பு விபீஷண ஆழ்வான் ராமனை நோக்கி சொல்றார், சுவாமின்னு, லங்கா லங்கையிலே புகுந்து நீர் நன்னாக வாழ்ந்து நல்ல நீராடி நல்ல ஆடைகளை எல்லாம் உடுத்தி கொண்டு சிரம பரிகாரம் செய்ய வேண்டும், அதற்காக புறப்படலாம், இப்படி அனுகிரகம் செய்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினான். அதற்கு ராமன், நமே ஸ்நானம் பகுமதம் வஸ்திராணி ஆபரணானி ச தம்பினா கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரினம் அப்படின்னு சொன்னார். தம்பி பரதன் இருக்கானே, அங்கே துடிதுடித்து கொண்டிருக்கான். எனக்கு இங்க நீராட்டமோ வஸ்திராணி பீதாம்பரமோ ஆபரணாணி திருவாபரணமோ அணிந்து கொள்வது எதுவுமே எனக்கு ருசிக்காது. கைகேயி புத்திரம் பரதம் தர்மச்சாரினாம். பரதனுக்கு கெழுவிட்டு கொடுத்திருந்தபடி பதினான்கு வருடம் பூர்த்தியானதையும் கொண்டு உடனே அயோத்திக்கு புறப்பட்டே ஆக வேண்டும்னு சொல்லி விபீஷணன் கொண்டு வந்த புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்திக்கு செல்லும் போது பரத்வாஜ முனிவரனுடைய ஆசிரமத்தில் அவரை காண நேரிட்டது. அப்போது அந்த முனிவர் அந்த ராமணன் பார்த்து சொல்றார், இன்று நீ இங்கு நான் செய்யக்கூடிய ஆராதனை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நாளைக்கு தான் அயோத்திக்கு செல்ல வேண்டும்னு கட்டளையிட்டார். அதை மீற முடியாமல் அதற்கு குறுக்காக ஒரு பேச்சும் பேசாமல் அப்படியே இசைந்திருந்தான் அப்படின்னு யுத்த காண்டத்துல நூத்தி இருபத்தி ஏழாவது சர்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு, பரத்வாஜஸ்ய சாசனாத்துன்னு. அப்போ அந்த பெரியவரினுடைய கட்டளை ராமனுக்கு மீற ஒண்ணாதபடியா இருந்தது. இப்படி ராமாயணத்துல பிதுர்வச்சன நிர்தேசாத்து அப்படின்னும், விஸ்வாமித்ரஸ்ய வச்சனாத்துன்னும், அகஸ்திய வச்சனாத் சைவன்னும், பரத்வாஜஸ்ய சாசனாத்துன்னு இப்படி பல பிரமாணங்களாலே ராமனுடைய செயல்களுக்கெல்லாம் பெரியோர்களினுடைய நியமனமே காரணமாக இருந்தது அப்படிங்கிறது நமக்கு நன்னாக தெரிகின்றது. சரி, இதுல ஒரு கேள்வி சந்தேகம்ங்கிறது தோன்றும். ராமன் இப்படி பெரியவர்களுடைய சொல்ல தவறாமல் நடப்பவன் அப்படின்னா, சித்திரக்கூடத்திற்கு வந்து சேர்ந்த வசிஷ்ட பகவான், ஜாபால முனிவர் முதலான பெரியவர்கள்லாம் அயோத்திக்கு மீண்டு வரும்படிக்கு கட்டளையிட்டார்களே, அப்ப ராமன் ஏன் அதற்கு உடன்படவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி சந்தேகமானது தோன்றும்.
அப்போ பெரியவர்கள்ல தலைவரான தந்தை கட்டளை தானே ராமன் வனவாசம் புறப்பட்டது. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவமேற்கொண்டு பூழிவெங்கான நன்னி புண்ணிய புனல்களாடி ஏழு இரண்டு ஆண்டின் வாவென்னு அப்படின்னு கட்டளையை நிறைவேற்றியாக வேண்டிய பிராப்தம் ராமனுக்கு. அதனால அதுக்கு மாறாக வேறு பெரியவர்கள் வேறு கட்டளையிட்டால் அதனை நிறைவேற்றுவது அப்படிங்கிறது நியாயமாகாது. அப்படின்னா வசிஷ்டர் ஜாபாலி முதலான பெரியவர்களுடைய பேச்சுக்கு இணங்கி அயோத்திக்கு திரும்புறது. அயோத்தி சேர்ந்த பின்ன மற்றும் சில பெரியவர்கள் வந்து ராமா இப்படி நீ திரும்பி வந்தது தகுதி கிடையாது, தந்தை தாய் கட்டளையை முற்றும் நிறைவேற்றுவது அப்படிங்கிறத விட்டு நீ திரும்பி வந்து விட்டாயே, திரும்பி நீ கானகம் செல்வாய் அப்படின்னு சொன்னா அப்ப அந்த பெரியவர்களினுடைய பேச்சை கேட்டு மறுபடியும் கானகம் புறப்படுறதுங்கிறது இப்படி விவஸ்தை இல்லாமல் ஆகிவிடும். அதனால கீழே செய்த இப்போ பார்த்த நம் ஆக்ஷேபம் அப்படிங்கிறது யுக்தம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வசிஷ்ட பகவான் ஜாபாலி முனிவர்கள்லாம் வந்து ராமனிடத்துல சித்திரக்கூடத்துல மறுபடியும் நீ அயோத்திக்கு திரும்பத்தான் வேண்டும்ங்கிறது சொன்னதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு. அதுக்கு மேல ராமனுடைய மாத்ருபக்திங்கிறது சாரித்திரம் அப்படிங்கிறதுக்கு பொருள் இவ்வளவு நாழி நாம் அனுபவித்தோம். ரெண்டாவது அர்த்தமாக தாய் தந்தையை பேணுவது அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம். பெரியவர்களினுடைய சொல்ல கேட்பது அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு அனுபவத்தை பார்த்தோம் பாலகாண்டத்திலேயும் யுத்த காண்டத்திலேயும். அடுத்த அர்த்தமாக தாய் தந்தையை பேணுவது அப்படிங்கிறதும் ஒரு அர்த்தம் உண்டு. அதை நாம் அனுபவிப்போம். ராமனுக்கு சுவாபாவிகமாகவே தந்தை தாயினிடத்தில் இருக்கக்கூடிய பக்திங்கிறது அபரிமிதமானது. உபனிஷத்துல சொல்லப்படுறது மாத்ருதேன மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால பித்ருபக்தியை காட்டிலும் மாத்ருபக்தியே மிக சிறந்தது அப்படிங்கிறத காட்டும் விடமாக ராமனிடத்துல அந்த பக்தி இருந்தது அப்படிங்கிறத விவரிக்கின்றார் மேலே நாரதர் வால்மீகிக்கு. அதுலேயும் இதுல என்ன விசேஷம்னா தாயான கௌசல்யை காட்டிலேயும் மாத்து தாயான கைகேயினிடத்துல அதிக பக்தி வாய்ந்தவன் அப்படிங்கிறத காட்டுறார். அந்த அனுபவத்தை நாளை தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.